திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சுன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போ போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பன்னிரு திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து முந்நூற்றி எண்பத்தி ஐந்து. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. நாலு, ஐந்து, ஆறு இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். அதாவது நாலாம் திருமுறையில் நூற்றி பதிமூணு, ஐந்தாம் திருமுறையில் நூறு பதிகங்கள், ஆறாம் திருமுறையில் தொண்ணூற்றி ஒன்பது பதிகங்கள், ஆக மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு. ஏழாம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது எண்பத்தி நான்கு. எட்டாம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து பன்னிரெண்டு திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதிகங்கள் நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். ஞானசம்பந்தர் சில காலம் திருநல்லூரில் அருளி பதிகங்கள் பாடுகிறார். சென்ற பதிவில் திருநல்லூரில் அருளிய முதல் பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு இரண்டாவது பதிகம் பார்க்க போகிறோம். இரண்டாம் திருமுறை ஐம்பத்தி ஏழாவது பதிகம், பண் காந்தாரம்.
முதல் பாடல். பெண்ணமரும் திருமேனி உடையீர் பிறங்கு சடை தாழ பண்ணமரும் நான்மறையே பாடி ஆடல் பயில்கின்றீர் திண்ணமரும் பைம்பொழிலும் வயலும் சூழ்ந்த திருநல்லூர் மண்ணமரும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. பாடலுடைய பொருள்: உமையம்மையை தன் திருமேனியில் பாகம் கொண்டு தையல் பாகனாய் விளங்குபவர். சிறப்பினால் தோன்றும் சடை நீண்டு வளர்ந்திருக்க பன்னிசையோடு நன்கு பொலியும் நான்கு மறைகளை ஓதி தாங்கள் ஆடலும் புரிவீர். அடர்ந்து விளங்கும் பசுமை கொண்ட பொழில்களாலும் வயல்களாலும் சூழப்பெற்ற திருநல்லூர் எனும் தலத்தில் சிறப்பு தோன்றி விளங்கும் கோயிலில் இடமாக கொண்டு விளங்குகிறீர். இரண்டாவது பாடல். அலைமல்கு தன்புணலும் பிறையும் சூடி அங்கையில் கொலைமல்கு வெண்மழுவும் அனலும் ஏந்தும் கொள்கையீர் சிலைமல்கு வெங்கணையால் புறமூன்று எரித்தீர் திருநல்லூர் மலைமல்கு கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. பாடலுடைய பொருள்: அலைகள் மிகுந்த குளிர்ந்த நீர் பெற்ற கங்கையையும் சந்திரனையும் சூடி அழகிய திருக்கரத்தில் வெண்மழு படையையும் தீக்கலனையும் ஏந்தும் இயல்பினராய் நீங்கள் மேருமலையை வில்லாக கொண்டு வெம்மையான கணையை தொடுத்து முப்புறங்களை எரித்தீர். திருநல்லூரில் கைலைமலை போன்ற கட்டுமான சிறப்புடைய மாடக்கோயிலையே இடமாக கொண்டு மகிழ்ந்து விளங்குபவரும் தாங்களே ஆவர். மூன்றாவது பாடல். குறை நிரம்பா வெண்மதியம் சூடி குளிர்புன் சடைதாழ பறை நவின்ற பாடலோடு ஆடல் பேணி பயில்கின்றீர் சிறை நவின்ற தன்புணலும் வயலும் சூழ்ந்த திருநல்லூர் மறை நவின்ற கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. பாடலுடைய பொருள்: கங்கை கொண்ட தன்மை மிகு சடையில் பிறைமதியை சூடி பறை முழங்கும் பாடலோடு ஆடலும் புரிந்து விளங்குகின்ற நீவீர் பொய்கைகளும் வயல்களும் சூழ்ந்து விளங்கும் திருநல்லூர் எனும் தலத்தில் மறையொளி நன்கு ஒலிக்கும் கோயிலையே தங்கும் இடமாக கொண்டு மகிழ்ந்து உரைகின்றீர். நான்காவது பாடல். கூனமரும் வெண்பிறையும் புனலும் சூடும் கொள்கையீர் மானமரும் மென்விழியாள் பாகமாகும் மாண்பினீர் தேனமரும் பைம்பொழிலின் வண்டு பாடும் திருநல்லூர் வானமரும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. பாடலுடைய பொருள்: வளைவுற்ற வெண்மையான பிறை மதியையும் கங்கையையும் சூடும் இயல்பு கொண்ட தாங்கள் மானனைய விழி கொண்ட உமையை பாகமாக கொண்டு மாண்பினை பெற்று தேன் துளிர்க்கும் பொழில்களில் வண்டுகள் இசைப்பாடும் திருநல்லூரில் உயர்ந்த பீடத்தில் அக்கோயிலையே இடமாக கொண்டு மகிழ்ந்துள்ளீர்.
ஐந்தாவது பாடல். நிணம் கவரும் மூவிலையும் அனலும் ஏந்தி நெறி குழலாள் அணங்கு அமரும் பாடலோடு ஆடல் மேவும் அழகினீர் திணம் கவரும் ஆடரவும் பிறையும் சூடி திருநல்லூர் மணம் கமழும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. பாடலுடைய பொருள்: கொழுப்பினை கொண்டு விளங்கும் தசையை அழித்திடும் மூவிலை கொண்ட சூலப்படையையும் தீயையும் கையில் ஏந்தி சுருண்ட கூந்தல் கொண்ட உமையை ஒரு பாகம் கொண்டு பாடலும் ஆடலும் கொண்டு மேவும் அழகு உடையவராய் விளங்கும் தாங்கள் அரவினையும் மதியையும் சூடி திருநல்லூரில் அருள்மணம் கமழ இக்கோயிலையே இடமாக கொண்டு விளங்குகின்றீர். ஆறாவது பாடல். கார்மருவு பூங்கொன்றை சூடி கமழ்புன் சடை தாழ வார்மருவு மென்முலையாள் பாகமாகும் மாண்பினீர் தேர்மருவு நெடுவீதி கொடிகளாடும் திருநல்லூர் ஏர்மருவு கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. பாடலுடைய பொருள்: கார்காலத்தில் மலரும் கொன்றை மலரை சூடி நறுமணம் வீசும் சடைமுடியை நன்கு விரித்து தாழ உமையை ஒரு பாகம் கொண்டு மாண்புள்ளவரான தாங்கள் தேர்கள் செல்லும் நெடிய வீதிகளில் அலங்கார கொடிகள் விளங்கும் திருநல்லூர் என்னும் தலத்தில் சிறப்பின் மிக்கு விளங்கும் கோயிலையே இடமாக கொண்டு இருப்பவராக உள்ளீர். ஏழாவது பாடல். ஊன் தோயும் வெண்மழுவும் அனலும் ஏந்தி உமை காண மீன் தோயும் திசை நிறைய ஓங்கியாடும் வேடத்தீர் தேன் தோயும் பைம்பொழிலின் வண்டு பாடும் திருநல்லூர் வான் தோயும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. பாடலுடைய பொருள்: பகைவர்களை மாய்க்க ஊன் தோய்ந்த வெற்றி நல்கும் மழுப்படையையும் தீயையும் ஏந்தி உமையம்மை காண வானளவு நீண்டு உயர்ந்து ஆடும் திருவடிவு கொண்ட தாங்கள் தேன் துளிர்க்கும் பூம்பொழில்களில் வண்டுகள் இசைக்கும் திருநல்லூர் திருக்கோயிலையே திரு இடமாக மகிழ்ந்து கொண்டீர். எட்டாவது பாடல். காதமரும் வெண்குழையீர் கருத்த அரக்கன் மலையெடுப்ப மாதமரும் மென்மொழியால் மருகும் வண்ணம் கண்டுகந்தீர் தீதமரா அந்தணர்கள் பரவியேத்தும் திருநல்லூர் மாதமரும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. பாடலுடைய பொருள்: செவியில் குழை கொண்ட பெருமானே, மனத்தில் இருளும் சினமும் கொண்ட ராவணன் கைலை மலையை எடுக்கலுற்ற நிலையில் பேரெழில் கொண்ட உமையம்மையின் வண்ணம் கண்டு உகந்தீர். தீமையால் சிறிதேனும் சாராத அந்தணர்கள் போற்றி வழிபடும் திருநல்லூரில் பெருமையுடன் விளங்கும் கோயிலையே இடமாக கொண்டு உகந்தீர். ஒன்பதாவது பாடல். போதின்மேல் அயன் திருமால் போற்றி உம்மை காணாது நாதனே இவன் என்று நயந்தேத்த மகிழ்ந்தளித்தீர். தீதிலா அந்தணர்கள் தீ மூன்று ஓம்பும் திருநல்லூர் மாதராள் அவளோடு மன்னு கோயில் மகிழ்ந்தீரே. பாடலுடைய பொருள்: செந்தாமரை மலர்மேல் உறையும் நான்முகனும் திருமாலும் போற்றி உம்மை காணாமல் தலைவன் இவனே என நயந்து ஏத்த மகிழ்ந்து சோதிச் சுடராய் விளங்கினீர். தாங்கள் தீதிலா அந்தணர்கள் முத்தீ வளர்த்து வேள்வியை ஓம்புகின்ற திருநல்லூரில் அழகிய உமையோடு மகிழ்ந்து வீற்றுள்ளீர்.
பத்தாவது பாடல். பொல்லாத சமணரோடு புறம் கூறும் சாக்கியர் ஒன்று அல்லாதார் அறவுரை விட்டு அடியார்கள் பொற்றோவா நல்லார்கள் அந்தணர்கள் நாளும் ஏத்தும் திருநல்லூர் மல்லார்ந்த கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. பாடலுடைய பொருள்: பொல்லாத சமணர்களோடு புறம் கூறும் சாக்கியரும் மனமொன்றி நல்லன அல்லாது தீயன கூறும் அவ்வுரைகளை விடுத்து அடியார்கள் நீங்காது போற்றி வணங்கும் நல்லவர்களான அந்தணர்கள் நித்தமும் போற்றும் திருநல்லூர் பதியில் மலை போலுள்ள திருக்கோயிலே திருவிடமாக அமர்ந்தீரே. இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான பதினோராவது பாடல் பார்க்க போறோம். கொந்தனவும் பொழில் புடைசூழ் கொச்சை மேவு குலவேந்தன் செந்தமிழின் சம்பந்தன் சிறை வன்புணல் சூழ் திருநல்லூர் பந்தனவு மெல்விரலால் பங்கன் தன்னை பயில் பாடல் சிந்தனையால் உரை செய்வார் சிவலோகம் சேர்ந்திருப்பாரே. பாடலுடைய பொருள்: கொத்துகளாக பூக்கும் பொழில்கள் சூழ்ந்து சிறக்கும் வயம் என்னும் சீர்காழி பிரான் செந்தமிழின் இனிய வல்ல ஞானசம்பந்தன் பொய்கைகள் சூழ்ந்து எழிலுற விளங்கும் திருநல்லூரில் பந்தாடும் விரல்களையுடைய உமையம்மையை பாகம் கொண்டுள்ள பெருமானை போற்றி உரை செய்த இந்த திருப்பதிகத்தை சிந்தை ஒன்றிட உரைப்பவர்கள் சிவன் உலகு அடைந்து சிறப்பாக விளங்குவார்கள். இன்னைக்கு திருஞான சம்பந்தர் நல்லூரில் அருளிய அற்புதமான பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் ஞானசம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.